குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. பூதநாத சதானந்த சர்வபூததயாபர ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரோ துப்யம் நமோ நமக. குருர்பிரம்மா குருர்விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாகிய ஐயப்ப சுவாமியினுடைய மகிமைகளை நாம் சற்று சிந்திக்க இருக்கின்றோம். சுவாமிக்கு இருக்கக்கூடிய திருநாமங்கள் ஆயிரத்தி எட்டு சகஸ்திரநாமம், நூற்றி எட்டு அஷ்டோத்தர நாமாவளி. நூற்றி எட்டு திருநாமங்களிலும் ஆயிரத்தி எட்டு சகஸ்ரநாமமாகிய மந்திரங்களுக்கும் சுவாமிக்கும் நெருக்கமான ஒரு தொடர்பு உண்டு. ஆயிரத்தி எட்டு திருநாமங்களும் சுவாமிக்கு மிக மிக பொருத்தமாக அமைந்திருக்கிறது. ஹரிஹரசுதன் ஐயப்பன் என்ற திருநாமமே சைவ வைஷ்ணவத்தினுடைய மிகப்பெரிய ஒற்றுமையையும் ஆன்மநேய பலத்தையும் நமக்கு காட்டுவதாக அமைந்திருக்கிறது. தன்னுடைய ஆற்றல், தன்னுடைய சக்தி தன்னுடைய நிலையில் வெளிப்படுகின்ற பொழுது ஒரு உருவம் அவதாரம் செய்யப்படுமேயானால் அந்த ஆற்றலுக்கு இணையான ஒரு சக்தி பதினான்கு உலகங்களிலும் இல்லை என்பதை காட்டுவதுதான் ஹரிஹரசுதன் ஐயப்பனுடைய திரு அவதாரமாகும்.